அன்புள்ள நண்பர்களே வணக்கம். இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்லாம் சொல்லியிருக்கேன். அதனால் ஒரு 5 நிமிடம் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள், அப்போ தான் புரியும். இதில் பேசக்கூடிய பெண்மணிக்கு வயது 45. பேரம்பேத்திலாம் எடுத்துட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளோட ஒன் ஆஃப் the best சேனலை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு thyanam பண்ணணுங்கிற ஆசையே வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. வாங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம்.
ஹலோ சார், வணக்கம் சார்.
ஹலோ, சொல்லுங்க.
சார் நல்லா இருக்கீங்களா சார்?
நான் நல்லா இருக்கேம்மா. நீங்க யாருங்க? ஏற்கனவே பேசிருக்கீங்களா?
இல்லைங்க சார், இப்போதான் சார் உங்க வீடியோ பார்த்தேன் சார்.
ஓகே, சொல்லுங்க.
அதான் சார், ஆன்மீகத்துல நீங்க சொன்னீங்கல்ல சார், நீங்க நீயே நான், நானே நீ அப்படின்னு சொன்னீங்கல்ல சார்.
ஆமா.
அது எப்படிங்க சார், கொஞ்சம் விளக்க முடியுங்களா சார்?
இல்ல, நீங்க இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? வயசு என்ன ஆகுது? என்ன என்ன வீடியோ பாத்தீங்க? என்ன thyanam பண்ணீங்க? எத்தனை வயசு ஆகுது? எவ்வளவு அனுபவம் இருக்கு? இதெல்லாம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நான் சொல்றது நல்லா இருக்கும்.
அப்படிங்களா சார்?
எதுக்கு சொல்றேன்னா, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே கேக்குறாங்க. எல்லாமே எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டே சில பேர் கேக்குறாங்க, அதுக்கு தான் சொல்றேன்.
அப்படிலாம் இல்லை சார், எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி தான் சார் ஆசையா இருக்குது.
சரி, அப்பனா நான் சொல்றேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வயசு என்ன ஆகுது?
எனக்கு வந்து 55வது சார்.
ஓகே.
ம்
எதுக்கு கேக்குறேன்னா, சில பேர் சிறு வயசா இருப்பாங்க, சில பேர் வயசானவங்களா இருப்பாங்க, என்னன்னு தெரியும், அதுக்கு தான் கேட்டேன்.
ம்
55 வயசு ஆச்சுன்னா நீங்க நிறைய கோயிலுக்கு போயிருப்பீங்க, நிறைய எல்லாம் பண்ணிருப்பீங்களே இப்போ எல்லாம்.
அதெல்லாம் இல்லைங்க சார், கோயிலுக்கே போறது கிடையாது சார் சரியாவே.
இப்ப என்னதான் ஒரு நாள் பண்ணி கவலைப்பட்டுட்டே இருந்தீங்களா ஒரு நாளா?
ஆமாங்க சார்.
எல்லாரும் தான் பண்ணிட்டு இருக்காங்க நாட்டுல, எல்லாரும் கவலைப்பட்டுட்டு உட்கார்ந்து இருக்காங்க எல்லாருமே, ஒருத்தரோட பாக்கி இல்லை.
ம்
ஏன்னா அந்த மாயா பிசாசுங்கிறது ராவணன் சொல்லுவாங்க, நிறைய பேர் இருக்கு பேய் பிசாசு, ஏதோ சொல்லிக்க வேண்டியதான்.
ம் ம்
அந்த சக்தி வந்து கடவுளுக்கு ஆப்போசிட்டா பண்ணிட்டு இருக்கும்.
ஆ
மக்களை வந்து, ஜனங்களை வந்து
ம்
கவலையிலேயே வச்சிருக்கும்.
ஆமாங்க சார்.
சந்தோஷமா இருக்க விடவே விடாது. அதே மாதிரி பயமுறுத்தி வச்சிருக்கும், பயமாதான் இருக்கும், ஒரு ஒரு தைரியமா இருக்கவே விடாது.
ஆமாங்க சார். ஆ ஆ ஆ.
அதே மாதிரி உண்மையான கடவுளை வணங்குறதுக்கு விடாது,
ஆமாங்க சார்.
பொய்யான கடவுளை தான் வணங்குறது. உண்மையான கடவுளை வணங்காம பொய்யான கடவுளை வணங்க வைக்குது.
ம் ம் ம்
கண்டிப்பா அதான் வணங்க வைக்கும், வேற விடாது உன்னைய. ஏன்னா இப்ப கோவிச்சுக்குவாங்க, ஒரு கல்லை போய் சாமி கும்பிடுங்கிறான், அது பொய் தானே.
ம். ஆ ஆமா ஆமாங்க சார்.
அது கல்லா சாமி, அதை மட்டும் எனக்கு சொல்லுங்க.
கல்லு தான், நட்ட கல்லு பேசுமா நாதன் இல்லை இருக்கையில்.
இப்ப இவ்வளவு விளக்கமா சொல்றீங்க, எனக்கு சொல்றீங்க.
ம்
இப்ப உதாரணமா ஒரு சிங்கம், ஒரு புலி, சிறுத்தை, இது ஒரு உருவம் செஞ்சு வைக்கிறீங்க, என்ன அதை பார்த்து நம்ம பயப்படுவோமா?
ம் ஆ ஆ பயப்பட மாட்டோம்.
அப்புறம் அது ஒரு கல்லு தானே, இப்ப அது எப்படி பயப்படுவீங்க? நிஜமாவே வந்துருச்சு சிறுத்தை, நிஜமாலுமே ஒரு புலி வந்துருச்சு, என்ன ஆகும்?
ஆ புலி வந்து புலி வந்தா கொஞ்சம் பயமா தான் சார் இருக்கும்.
என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? பயமா இருக்கும், அலறிட்டு ஓடுவாங்க, பயந்து ஓடி மரத்துல ஏறுவாங்களா, வீட்டுல ஒளிஞ்சிக்குவாங்க. ஏன் ஓடுவாங்கல்ல?
ஆமாங்க ஆமாங்க.
வெறும் கல்லுல ஒரு புலி செஞ்சு அழகா பெயிண்ட் அடிச்சு வச்சுட்டோம், அதை பார்த்து பயப்படுவாங்களா?
பயப்பட மாட்டாங்க.
அப்ப அது உண்மை, இது பொய் அதானே?
ஆமா ஆமா ஆமா.
அப்ப வந்து நிஜமா கடவுளுக்கும் பொய்யான கடவுளுக்கும் நம்ம புரிஞ்சுக்கணும் என்னான்ட்டு.
ம் ம் ம்.
இத புரிஞ்சிக்காம இருக்காங்க மக்களுக்கு, புரிஞ்சிக்காம தான் மக்கள் இருக்காங்க.
ஆமாங்க சார், கண்டிப்பா.
அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. நான் சொல்றது நிஜமான கடவுளை நேருக்கு நேர் நிஜமா சொல்ற ஞானம்.
ம் ம் ம்.
இந்த பொய்யா வச்சுக்கிட்டு பொம்மையை வச்சுக்கிட்டு சாமி சாமின்னு சொல்ற மத்தியா குருட்டடியா, அதுதான் வந்து பக்தி.
ஆ ஆ ஆ.
அது பூரா பக்திமா இருக்கும். அது வந்து அது என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இந்த மந்திரம் சொல்லு, அந்த மந்திரம் சொல்லு, ஓம் நம சிவாய சொல்லு, சரவண பவா சொல்லு, ஓம் சக்தி ஓம் சக்தின்னு சொல்லு, ஓம் நமோ நாராயணன் சொல்லு, சூரியனுக்கு ஒரு மந்திரம் சொல்லு, சந்திரனுக்கு ஒரு மந்திரம் சொல்லு, ஒவ்வொரு ஒவ்வொரு சனி கிரகத்துக்கு ஒரு மந்திரம் சொல்லு, இப்படி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ம். ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. ஆ ஆ. ம் ம் ம். ஆமா ஆமா. ஆ ஆ. ம் ம் ம்.
அதெல்லாம் வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ஆ.
1000 தடவை மந்திரம் சொன்னா பைத்தியம் தான் பிடிக்கும், வேற என்ன ஆக போகுது?
ம் ம். சார் அப்போ 1,00,000 தடவை நீங்க வந்து அந்த மந்திரத்தை உருவேத்துனா உங்க வந்து சித்தி ஆகும்னு சொல்றாங்களே, அது எப்படிங்க சார் அப்போ?
அதான் உங்களை அழிக்கிறதுக்கு இந்த பிசாசு பண்ற வேலை.
ம்.
அதுல என்ன ஒரு டெக்னிக் தெரியுங்களா? ஒரே ஒரு டெக்னிக் இருக்கு. என்னன்னா, என்ன யூஸ் தெரியுங்களா?
ஆ.
ஒரு வார்த்தைய இப்ப ஒரு அழகா பாட்டு பாடினா நல்லா இருக்குல்ல கேக்குறதுக்கு.
ஆமா ஆமா.
அதே மாதிரி இப்ப ஓம் நம சிவாய அப்படின்னு அழகா சொல்லி, நல்லா அழகா சொல்லி, சவுண்ட சொல்லி அழகா சொல்லி அந்த ஓசையாவே மாறுறீங்க.
ம். ஆ ஆ
எல்லாம் மறந்துருங்க, எல்லா கவலை எல்லாமே மறந்துருங்க, உங்களையே மறந்துருங்க.
ஆ
இந்த ஓசையா நீங்க மாறிடுறீங்க.
ஆ
அந்த ஓசையாவே மாறும்போது உங்களுக்கு ஒரு will power கிடைக்கும். பவர், அந்த இறை சக்தின்ற பவர் கிடைக்கும், இன்க்ரீஸ் ஆகும்.
ஆ ஆ.
புரியுங்களா?
ம்.
அதை வந்து நீங்க வந்து சூப்பரா சரியா பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பவர் கிடைக்கும்.
சார் அப்போ வந்து ஓம் நம சிவாய ராகமா சொல்லி ஏத்தணுமா சார்?
சும்மா வந்து சொல்லிட்டு இருக்க கடமைக்கு சொல்றதுனால ஒன்னும் ஆகாது.
ஆ.
அத வந்து ரொம்ப அழகா ராகம்லாம் இல்ல, ராகம் தான்.
ராகத்தோட சொல்லணுமா ஐயா?
அந்த ஓசையை அழகா எழுப்பணும்.
ஆ
அந்த ஓம் அந்த ஓசையை ரொம்ப அழகா சொல்ல முயற்சி பண்றீங்க.
ஆ
அந்த ஓசையை நீங்க மாறிடுங்க, எல்லாம் மறந்துடுங்க. அந்த மாதிரி சொல்லும் போதுதான் உங்களுக்கு will power கிடைக்கும்.
ஆ ஆ ஆ
சும்மா ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய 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 நம அதெல்லாம் சொன்னா ஒன்னும் ஆகாது.
ஆ
இதை வந்து திரும்ப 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 100 தடவை 200 தடவை சொல்லிட்டு மனசு வந்து ஒரு மாதிரி குழம்பி போய் பைத்தியம் முடிச்சுக்கணும்.
ஆ ஆ
அப்புறம் மனசுக்குள்ள அந்த ஓசை வந்து சவுண்ட் ஓடிக்கிட்டே இருக்கும், அதுவா சொல்லிக்கிட்டே இருக்கும், அது பாட்டுக்கு தானாவே ஓடிக்கிட்டு இருக்கும் மனசுக்குள்ள.
ஆ ஆ.
அதெல்லாம் அது பைத்தியம் தானே. அப்ப நம்ம கண்ட்ரோல் இல்ல, அது பாட்டு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஆமா ஆமா.
ஆமா, 1000 தடவை சொன்னீங்கன்னா அப்படி மனசுல ஓட ஆரம்பிச்சிடும். அப்புறம் அது கண்ட்ரோல் பண்ண நீங்க இது வேணான்னு சொன்னா கூட நிக்காது, ஓடிக்கிட்டே இருக்கும். தூக்கத்துல கூட ஓடிக்கிட்டே இருக்கும். அப்புறம் பைத்தியம் தானே அது, என்ன அர்த்தம்? அந்த மாதிரி ஆயிப்போடு. அதனால அதெல்லாம் வந்து தேவையில்லை. ஞானத்துக்கு வந்துட்டீங்கன்னா அதெல்லாம் ஒருமே தேவையே கிடையாது. அவ்வளவுதான். அப்புறம் உங்களுக்கு வேற என்ன சந்தேகம் இப்ப?
இப்ப ஒளி எல்லாம் கிடைக்குது இல்லைங்க ஐயா. இப்ப வந்து meditation பண்ணா ஒளி தெரியுது இல்லைங்க ஐயா. அது எப்படிங்க ஐயா? இப்போ அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அதாவது மாதாஜி சிஸ்டர், அதாவது ஒளின்னு சொன்னாவே சிவன், சிவ ஒளி தான், சிவன் தான். அது வந்து அன்பொலின்னு சொல்றாங்க சில பேர். அன்பொலி, அன்பாகிய ஒளின்ட்டு. சிவ ஒளி, சிவனாகிய ஒளி, அந்த ஒளி தான், அதான் ஒரே ஒளி தான். ஏன்னா மீதி வர்ற காட்சிகள், ஒளிகள், உருவங்கள் எல்லாமே வந்து பொய். புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
நீங்க சிவ ஒளியை பாத்துட்டீங்கன்னா அப்புறம் வேற எந்த ஒளியும் தேவையே இல்லை, அதை பார்க்க கூடாது. அதனால சிவ ஒளியை பாருங்க, சிவனே நினைங்க. அவர் ஒளியா தான் இருக்கிறாரு, சிகப்பு கலர்ல வெளிச்சமா இருக்கிறாரு. நான் வீடியோல நிறைய சொல்லியிருக்கேன், காமிச்சிட்டு இருக்கேன். அந்த ஒளியே thyanam பண்ணுங்க, வேற எதையுமே சிந்திக்க வேண்டாம், எதையுமே நினைக்க வேண்டாம். அந்த சிவ ஒளிய, சிவன் இருக்கிறதே சிவனையே நினைங்க. அவர் ஒளியா தான், சிவப்பா ஒளியா தான் இருக்கிறாரு. அந்த சிவ ஒளியை மட்டும் thyanam பண்ணுங்க. அது ஒளி அரை மணி நேரம் thyanam பண்ணீங்கன்னா அவர் நீங்க காட்சி கொடுப்பாரு. அந்த ஒளி தெரிய பார்க்க முடியும். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேல ஒண்ணுமே இல்ல. அதை வந்து உங்களுக்கு நான் விவரிச்சுலாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. அது வந்து பிசாசு வந்து ஏமாத்திக்கிட்டே உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்றாங்க. இப்ப ஒருத்தரை போய் பாக்குறீங்க, யாரோ ஒரு சாமியாரை போய் பாக்குறீங்க, அவர் வந்து நீங்க ஏதோ டெக்னிக் சொல்றாரு, உடனே உங்களுக்கு வேற ஏதோ வெளிச்சம் தெரியுது, ஏதோ நட்சத்திரம் தெரியுது, இதெல்லாம் உங்களை ஏமாத்துறதுக்கு அந்த பிசாசு அவங்க மூலமா சொல்லுது. புரியுதா உங்களுக்கு? இப்ப நான் பேசுறேன்னாக்கா என் மூலமா சிவனே பேசிட்டு இருக்காரு. இப்போ கூட அப்பதான் ஒரு சிஸ்டர்கிட்ட பேசினேன். அங்க கூட இந்த இதை சொன்னேன், என் மூலமா நான் ஒரு கருவிதாமா, நான் ஒண்ணுமே கிடையாது, என் மூலமா சிவன் தான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்காரு அப்படின்னு. அதனாலதான் நான் 100க்கு 100 உண்மையை சொல்றேன். நீங்க சிவ ஒளிய பாருங்க, thyanam பண்ணுங்க, அவ்வளவுதான். வேற ஒண்ணும் வேண்டாம், வேற டெக்னிக் எல்லாம் எதுவுமே வேண்டாம்.
சரி சரி.
இது கரெக்டா சொல்லிட்டேன்னா இப்போ வேற ஒளியெல்லாம் நீங்க பார்க்கணும்னு ஆசைப்படாதீங்க.
இல்ல இல்ல பல்ல ஐயா.
சரி, வேற என்ன சந்தேகம் உங்களுக்கு?
அது இப்போ வந்து காலையில நம்ம சூரியனை பார்க்கும்போது 7 கலர் தெரியுதுங்களா ஐயா சூரிய ஒளியில இருந்து?
சரி, அது நீங்க பார்த்து அதான் என்னன்னா,
மாறி மாறி. இப்போ நான் பார்க்கும்போது ப்ளூ கலரு, அப்புறம் வந்து ரெட் கலரு, இது மாதிரி கலர் வந்து மாறுது, 7 கலர் மாறுது.
சரி பரவாயில்ல, அது நீங்க பார்த்து பயிற்சி பண்ணிருக்கீங்க.
காலையில எழுந்த உடனே 7 மணிக்குள்ள ஒரு சூரியனை ஒரு 5 நிமிஷம் பாக்குறது ஒரு நல்லதுதான், கண்ணுக்கு நல்லது, பொதுவா நல்லதுதான். உங்களுக்கு ஆசை இருந்தா பாருங்க, தப்பு இல்ல. பார்க்காம விட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாக்குறதுனா உங்க விருப்பம் இருந்தா பாருங்க, அது ஒன்றும் தப்பு இல்ல. ஓகேவா? ஓகே, வேற என்ன சந்தேகம் உங்களுக்கு?
அதான் புருவ மத்தியிலயும் இப்ப நம்ம thyanam பண்ணும்போது அந்த 7 கலர் தெரியுது ஐயா.
அது நீங்க புருவ மத்தியில ஒரு 2 நிமிஷம் நினைங்க, திருப்தியா இருங்க. திருப்தியா இருங்க, சும்மா இருங்க. நீங்க ஒன்னும் செய்யக்கூடாது, சும்மா இருக்கணும். நீங்க அந்த 7 கலர் தெரியுது அதெல்லாம் சும்மா எதுவுமே பண்ணக்கூடாது. நீங்க புருவ மத்தியில நினைச்சிட்டு எல்லாமே இருக்குன்ட்டு திருப்தியா இருங்க. அங்க புருவ மத்தியில சிவன் தான் இருக்காரு. புருவ மத்தியில நினைச்சாலும் அங்க சிவன் தான் இருக்கிறாரு. அதனால நீங்க வந்து சிவன் இருக்கிறாரு, நீங்க வந்து திருப்தியா இருங்க, சும்மா இருங்க, அவ்வளவுதான்.
சரிங்க.
புருவ மத்தியில 2 நிமிஷம் சும்மா இருந்துட்டு திருப்தியா இருந்துட்டு உச்சந்தலைக்கு போயிடுங்க. அதுக்கப்புறம் அப்படியே மேல போங்க. சந்திரனை நினைங்க, சந்திரனை ஒரு 2 நிமிஷம் நினைங்க, சூரியனை ஒரு 2 நிமிஷம் நினைங்க. அதுக்கப்புறம் நட்சத்திர மண்டலத்திலாம் அப்படியே 2 நிமிஷம் நினைச்சீங்க, அங்க போங்க. அந்த பிரபஞ்சம் பூரா அப்படியே நினைங்க. நினைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க அப்படியே மேல போனீங்கன்னா வெட்ட வெளி, அதாவது எதுவுமே இருக்காது, சும்மா ஒண்ணுமே இருக்காது, எதுவுமே இருக்காது, அங்க எதுவுமே இல்ல. இங்க காத்து இருக்குது, அதுக்கு மேல வான மண்டலம், உயிர் அங்க உயிர்லாம் இருக்கு, அணுக்கள்லாம் இருக்குது. அந்த பிரபஞ்சத்துல நட்சத்திரத்துல அணுக்கள் இருக்குது. அங்க அதுக்கப்புறம் அந்த நட்சத்திரம் தாண்டி போயிட்டீங்கன்னா அங்க எதுவுமே இருக்காது. அதனாலதான் வெட்ட வெளி எதுவுமே இருக்காது, வெட்ட வெளி. அந்த வெட்ட வெளிக்கு மேல இன்னும் கொஞ்சம் உயரமா போனீங்கன்னா அங்க வந்து சிவலோகம் இருக்கு. அதுதான் உண்மையான வீடு, ஆத்மாவுடைய வீடு. நம்ம உயிர் இருக்க வேண்டிய இடம் அதுதான் ஆத்ம உலகம். சிவலோகம், ஆத்மலோகம், பரலோகம் எல்லாமே நிறைய பேர் இதுக்கு இருக்கு. அதனால அந்த சிவலோகம் போயிடுங்க, அங்க பரலோகம் போயிடுங்க, அங்க போயிடுங்க. அங்க போயிட்டு அப்படியே சும்மா இருங்க. அங்கேயும் நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம். அங்க போய் நீங்க அப்படியே சும்மா இருங்க, திருப்தியா இருங்க, அப்படியே அமைதியா இருங்க. அமைதியா இருக்கும் அங்க, ஏற்கனவே அங்க அமைதியா தான் இருக்கு. நீங்க அப்படியே சும்மா இருந்தா ஒண்ணும் செய்ய வேண்டாம். அதை நினைங்க, நினைச்சு நினைங்க. அங்க சிவன் இருக்காரு, சிவனை நினைங்க. புரியுதா உங்களுக்கு? அங்க வீடு, சிவன் இருக்கக்கூடிய இடம் சிவலோகம்னு சொல்லக்கூடிய ஒரு வீடு, உலகம். அந்த உலகத்துக்கு போயிட்டு அங்க சிவன் இருக்கிறாரு, உறுதி கண்டிப்பா இருக்கிறாரு. நம்புங்க, 100க்கு 100 நம்புங்க.
நம்புறேன் ஐயா.
நம்புறீங்க, அந்த சிவனை நினைங்க. அதான் எப்படி இருக்காருன்னா ஒரு புள்ளியா இருக்காரு, ஒரு கண்ணுக்கு தெரியாத ரொம்ப சின்ன புள்ளி. அந்த புள்ளியில இருந்து சிகப்பா ஒரு வெளிச்சம் ரவுண்டா இருக்கு. அது வீடியோல காட்டியிருப்பேன் பாருங்க, ஓகேவா? ரவுண்டா சிகப்பா இருக்கு, அவ்வளவுதான். அந்த புள்ளி எல்லாம் தெரியாது, அந்த புள்ளி எல்லாம் பாக்காதீங்க, அது ரவுண்டா ரவுண்டா சிகப்பா இருக்கும். இப்ப காலையில சூரியனை பாத்தீங்களா இல்லையா?
பாத்து. இல்ல எங்க சரியாவே வரலையே அவரு.
இல்லம்மா, காலையில சூரியனை பாத்தீங்களா, சிகப்பா இருந்துச்சா?
இருந்துச்சு. ஆமா, சிகப்பாதான் இருந்துச்சு.
அதே மாதிரிதான் அவர் இருப்பாரு. சிவனும் அதே மாதிரிதான் இருப்பாரு. என்ன இன்னும் கொஞ்சம் அழகா இருக்கும், இந்த சூரியனை விட அது இன்னும் அழகா இருக்கும், அவ்வளவுதான்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
சிவன் இப்ப சூரியனை பாக்குறீங்களா, அதே மாதிரிதான் சிவன் இருப்பாருன்னு நினைச்சீங்கன்னா இருக்கிறாரு. அவர் இருக்கிறாரு நம்பி அப்படியே அவர் thyanam பண்ணுங்க, நினைங்க. அப்புறம் படிப்படியா வரணும். திடீர்னு வர எடுத்துறப்ப திடீர்னு வர முடியாது, போக முடியாது. அப்புறம் நட்சத்திரம் நினைங்க, அப்புறம் சூரியனை நினைங்க, அப்புறமேட்டு சந்திரனை நினைங்க, அதுக்கப்புறம் உங்க உச்சந்தலை நினைங்க, உங்க அப்புறம் உடம்புக்குள்ள அப்படியே மெதுவா வாங்க. அங்க எவ்வளவு நேரம் இருக்குமே இருங்க. அங்க போயிட்டு நீங்க 1 மணி நேரம் இருக்கலாம், 2 மணி நேரம் இருக்கலாம். சிவலோகத்துல போனீங்கன்னா 1 மணி நேரம் இருக்க முடியும், 2 மணி நேரம் இருக்க முடியும். அப்படி நின்னு போயிடும். என்ன சொல்ல போனா அங்கேயே இருந்தீங்கன்னா அப்படி நின்னு போயிடும். அங்க இங்க வரத்துக்கு விருப்பம் இருக்காது. ஏன்னா அங்க அவ்வளவு நிம்மதியா இருக்கும், அவ்வளவு அமைதியா இருக்கும், அவ்வளவு சுகமா இருக்கும். அதனால திருப்பி இந்த பூமிக்கு வரத்துக்கு உங்களுக்கு பிடிக்காது. அவ்வளவு சூப்பரா இருக்கும். மரணமே அங்க கிடையாது, மரண வாடையே கிடையாது. இங்க வந்து மரணம் அடைஞ்சிரும்னு பயமா இருக்குல்ல.
ஆமா ஆமா.
அங்க வந்து இந்த பயமே கிடையாது, மரண பயமே கிடையாது, எந்த பயமும் கிடையாது. சுகமா இருக்கும், அவ்வளவு சூப்பரா சூப்பரா இருக்குமா, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். புரியுதா? அதனால உங்க அங்க இருந்து இங்க வரத்துக்கு உங்களுக்கு விருப்பமே இருக்காது. புரிஞ்சுக்கிட்டீங்களா?
புரிஞ்சுட்டேன் ஐயா.
ஆனா ரொம்ப நேரம் இருந்தா கொஞ்சம் பயம் வரும். ஐயோ நம்ம உடம்ப போட்டுட்டு இங்க வந்துட்டோமே, உடம்ப விட்டுட்டு இவ்வளவு தூரம் வந்துட்டோம், சரி நம்ம எப்படிடா போறதுன்ட்டு மெல்ல மெல்ல அந்த நட்சத்திரம் நினைங்க. நட்சத்திரத்தை நினைச்சு சூரியனை நினைச்சு மெல்ல மெல்ல படிப்படியா வாங்க.
சரி சரி.
புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஆமா சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
ஓகே, உங்களுக்கு வேற என்ன சந்தேகம்?
ஐயா? இப்போ வந்து ஒருத்தவங்க கிட்ட பைசா குடுக்குறோம், அவங்க வந்து திருப்பியே தரமாட்டுறாங்கன்னா அதுக்கு என்ன ஐயா பண்றது? எதனா மந்திரம் இருக்கா ஐயா?
பத்தியா அப்புறம் மந்திரத்துக்கு போறீங்க.
இல்ல ஐயா, அது எப்படி சொல்றதுன்னு தெரியல ஐயா எனக்கு, அதனால கேக்குறேன் ஐயா.
சரி, அதெல்லாம் நீங்க thyanam பண்ணுங்க, வீடியோ பாருங்க, thyanam பண்ணுங்க, அது எப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். நாளைக்கு காலையில ஒரு வீடியோ வருது, சிவனிடம் பேசுவது எப்படின்னு.
ரொம்ப நன்றி ஐயா.
அந்த வீடியோ பாருங்க, நாளைக்கு காலையில 9 மணிக்கு வந்துரும். அந்த வீடியோ பாருங்க. அதுக்கப்புறமா நாளைக்கு என்கிட்ட பேசுங்க.
சரிங்க ஐயா.
எப்ப பேசுங்க, நாளைக்கு பேசுங்க. Thank you.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
Thank you thank you thank you.
நண்பர்களே, பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க, ஒரே ஒரு லைக்கு. அப்புறம் இந்த வீடியோவை உங்களுடைய நல்ல நல்ல நண்பர்களுக்கு மட்டும் ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நண்பர்களே, உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம், ஒரு குழப்பம் அல்லது ஒரு பயம், ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் வந்து மற்றுமொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.